Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாங்க ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளருக்கம் பிள்ளையார் வந்து நார்மலாக வீட்டில் உங்கள் வீட்டில் என்ன சிலை இருக்கோ ஓகே, விநாயகர் சிலை வந்து அதுக்கு நீங்கள் எப்போவும் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து நல்லா அபிஷேகம் பண்ணுறதுக்கு தயாராக வந்து வச்சுக்கோங்க. அபிஷேகம் பண்ணாமல் விநாயகர் வந்து வாங்கி வீட்டில் வைக்காதீங்க. ஏன்னா அப்படியே வந்து வைக்கக்கூடாது. அவரை நல்லா எப்போவுமே குளிர்விச்சு வச்சோம் அப்படின்னா தான் வீடு வந்து செல்வ செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம என்ன வேண்டுறோமோ அது வந்து நடக்கும். நிறைய பேருக்கு இப்போ இருக்க இதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் இல்லாமல் தான் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மனம் வருந்தி வந்து வேண்டிகிட்ருக்காங்க. நிறைய வந்து பிரார்த்தனையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, வேண்டுதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு ஒரு 21 நாள் வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக குழந்தை வரம் வந்து கிடைக்கும். ஏன்னா நானும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எதையுமே நம்பிக்கை இல்லாமல் வந்து பண்ணாதீங்க. நம்பிக்கையோடு வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 21 நாளைக்கு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு ஒரு மஞ்சள் துணியில் வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா காயினோ இல்லை 11 ரூபாயோ 20 ரூபாயோ எவ்வளோ ரூபாயினாலும் ஒத்தப்படையில் வந்து சாமிக்கு எடுத்து வச்சுட்டு விநாயகர் நினச்சி எடுத்து வச்சுட்டு நான் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு 21 நாளைக்கு நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன், எனக்கு வந்து நல்லபடியாக குழந்தை பாக்கியம் வந்து வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் என்ன விநாயகர் இருக்காரோ, இல்லை அப்படின்னா விநாயகர் சிலையெல்லாம் எங்ககிட்ட இல்லைங்க, வெறும் ஃபோட்டோ 5 சாமி ஃபோட்டோ தான் இருக்குனாலும் பரவாயில்ல. நீங்கள் கோயில் வந்து பக்கத்தில் இருக்கும் இல்லையா விநாயகர் கோயில், ஸோ அங்கே கூட நீங்கள் தண்ணி ஊற்றுறான்னு நல்லது தான். ஆனால் வந்து வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமை வந்து தண்ணி ஊற்றுனீங்கனாலும் நல்லது தான். வீட்டில் மோஸ்ட்லி வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த மாதிரி பிள்ளையாருக்கு வந்து நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு, அபிஷேகத்துக்குன்னு தனியாக வந்து மஞ்சள் வந்து இருக்குது, நாட்டு மருந்து கடையெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ அதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மஞ்சளில் பிள்ளையாருக்கு நல்லா அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சளே ஃபுல்லாக வந்து சாமிக்கு வந்து தடவி விட்டுருங்க. நீங்கள் வந்து செம்பில் தான் வச்சுருக்கோம் அப்படின்னாலும், இல்லை சிலை வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிலையாக வந்துட்டு நாங்கள் விநாயகர் கரைக்க நம்ம விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வாங்கினவங்களாம் நிறைய பேர் கரைக்காமல் அப்படியே வச்சுருப்பாங்க. அந்த சிலையாக இருந்தால் கூட மஞ்சளில் வந்து பொட்டு வந்து நல்லா வச்சுக்கோங்க. ஆனால் அவர் வந்து எப்போவுமே மங்களகரமாக இருக்கணும். நம்ம நார்மலாக மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வைப்போம். எந்த ஒரு விஷயம்னாலும் அவரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிடிச்சி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம பூஜையவே ஸ்டார்ட் பண்ணுவோம். எந்த ஒரு நல்ல விஷயம்னாலும் அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் மஞ்சள் எப்போவுமே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளிராக இருந்தால் தான் நமக்கு வந்து நம்மளோட வாழ்க்கையிலையும் வந்து ரொம்ப பிரைட்டாக வந்து பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு நல்லா அவருக்கு குளிர மஞ்சள் வந்து தேய்ச்சிட்டு குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. நல்லா அவர் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கார் அப்படின்னா ரொம்ப அழகாக தெய்வீகமாக இருக்கணும். அப்படின்றதுனால தான் நம்ம அந்த மஞ்சள் அந்த நமக்கு அந்த வாசம் வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். அந்த சைடு கிராஸ் பண்ணும்போதோ இது பண்ணும்போதோ நமக்கு எவ்வளோ தான் இது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அந்த நெகட்டிவ்லாம் இல்லாமல் பாசிட்டிவாக இருக்கும். அப்போ நம்மளோட திங்கிங் வந்து மாறும்போது நம்மளோட உடல்நிலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சேஞ்சாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக 21 நாளைக்கு இந்த பூஜையை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பலன் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ என்னோடய அனுபவபூர்வமாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அவருக்கு ஒரு நெய் தீபமோ இல்லைன்னா நார்மலாக நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து தீபம் ஏற்றிட்டு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் இந்த மாதிரி வெத்தலை வச்சுட்டு அதில் சந்தன குங்குமம் வச்சு அவரை உட்கார வச்சு அருகம்புல் கண்டிப்பாக வைங்க. என்ன பூ இருக்கோ அந்த பூ வந்து அவருக்கு சாத்திட்டு நல்லா தீபாதாரம்லாம் காமிச்சிட்டு நீங்கள் வந்து அந்த காயின் வந்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, முடிஞ்சு வச்சுருக்கீங்களா, அதை வந்து விநாயகருக்கு முன்னாடி வந்து எடுத்து வச்சுருங்க. ஸோ நான் இந்த மாதிரி வேண்டுதல் வச்சுருக்கேன், எனக்கு நல்லபடியாக நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு 21 நாளைக்கு இந்த மாதிரி குளிர்விச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பூஜையை வந்துட்டு நம்ம எந்த ஒரு நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு எண்ணத்திலே செய்யாமல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இப்போ இருக்க சமூகத்தில் நமக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா நம்ம எவ்வளோ சஃபர் ஆவோம் அப்படின்னு நான் ஒரு பொண்ணாக வந்து எனக்கும் தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து தெய்வீக பூர்வமாக நான் நடந்ததை உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வந்து கிடைக்கும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை முழுமையாக நம்ம நம்பி செய்யும்போது அதோட பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் 21 நாளைக்கு இந்த மாதிரி சாமியை வந்து வேண்டிட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணி இந்த பூஜையை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.